ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்த விலாக தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஃப்ரைடே காலையில் ஒரு 8:30 இருக்கும். காலையிலேயே நாங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டோம். ஒரு 2-3 வாரத்துக்கு மேலேயே ஆச்சு நான் மார்க்கெட் போயே. ஏன்னா காலையில் நான் தூங்கிடுவேன், ஹஸ்பண்ட் தான் எந்திரிச்சு மார்க்கெட் போவாங்க. இந்த வீக் வந்து நானும் மார்க்கெட்டுக்கு வாரேன்னு சொல்லிட்டு நானாகவே வாண்டடாகவே ஹஸ்பண்ட்டு சொல்லிவிட்டு காலையில் 6 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். ஏன்னா கொஞ்சம் மனசே ஒரு மாதிரி தான் இருந்தது இந்த நியூஸில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கையில். வீட்டுக்குள்ளேயே இருந்தோன்னா ஒரு சில விஷயங்களை யோசிச்சுட்டே தான் இருப்போம். 4 சோத்துக்குள்ளே இருக்கும்போது. வெளியில் எங்கேயாச்சும் போனோம்னா மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். மார்க்கெட்டுக்கு போவோம். மார்க்கெட் போனோம்னா ஒரு சில காய்கறிகளெல்லாம் பார்ப்போம், வெளியிடங்களை பார்ப்போம். அதனால் கிளம்பிடலான்ட்டு நானும் வந்து கிளம்பிட்டேன். இந்த மாதத்தில் வந்து புரூனை நாட்டு மன்னருக்கு பிறந்த நாள் வருதுங்க. 79வது பிறந்த நாள். ஸோ எல்லா வருஷமுமே வந்து சூப்பராக மன்னரோட பிறந்த நாளை கொண்டாடுவாங்க. புரூனை நாடு ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கும். புரூனை கொடி வந்து எல்லா இடங்கள்லையுமே வச்சுருப்பாங்க. அப்புறம் மன்னருக்கு வாழ்த்து சொல்லி நிறைய இடங்கள்ல அந்த ஃப்ளெக்ஸு மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஸோ பிறந்த நாளுமே ரொம்ப சூப்பராக கொண்டாடுவாங்க. 79வது பிறந்த நாள் பார்த்துக்கோங்களேன். புரூனை நாட்டு மன்னர் வந்து ரொம்ப எளிமையான மனிதருங்க. மக்கள்கிட்ட சாதாரணமாக பழகுவாங்க. மற்ற நாட்டு மன்னர்கள் கூட இவ்வளோ சாதாரணமாக மக்களுக்கு இடையே போவாங்களான்னு தெரியாது. மன்னரோட பக்கத்தில் நின்று போய் ஃபோட்டோ எடுக்கலாம், கை கொடுக்கலாம். இப்போ நம்மளே போனாலுமே தள்ளி போங்க அப்படின்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. அவ்வளோ எளிமையாக மக்களோட மக்களாக அவ்வளோ கலந்துருப்பாங்க. இந்த நாட்டு மக்களுக்கு வந்து மன்னர் மேலே அவ்வளோ ஒரு பெரிய மரியாதை இருக்கும். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, எந்த நாட்டிலையுமே இந்த நாட்டு மன்னர் மாதிரி இவ்வளோ எளிமையாக மக்கள்கிட்ட இவ்வளோ ஒரு ஈஸியாக மிங்கிள் ஆகவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் பார்த்த விஷயங்கள், வியந்த விஷயங்களில் இந்த விஷயமும் ஒன்றுங்க புரூனை நாட்டில். ஸோ நாங்கள் அப்படியே மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. என் பசங்க அந்த பின்னாடி இருக்கிற பேக் வாட்டரில் மீன் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. மீன் இன்றைக்கி எதுவுமே வரல. எப்பயாச்சும் சில மீன்கள் மேலே வரும். இந்த கேட் ஃபிஷ்ஷு அதெல்லாமே மேலே வரும். ஒரு டைம் நாங்கள் வந்திருந்த போது இருந்தது, அதுதான் தேடிட்டு இருந்தானுங்க. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தோம் மார்க்கெட்டுக்கு. டிராஃபிக்காக இருந்துச்சு ரொம்ப. வீட்டில் இருந்து மார்க்கெட் வர்ற வரைக்கும் டிராஃபிக் இல்லை. மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் வெயிட் பண்ணி தான் வந்தோம். ஏன்னா நிறைய பேர் அன்றைக்கி மார்க்கெட்டுக்கு வருவாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை நல்லா காய்கறிகள், ஃப்ரூட்ஸ் எல்லாமே கிடைக்குமா. அதனால் நான் அங்கே நிறைய காய்கறிகள் வாங்கலைங்க, கொஞ்சமாக தான் வாங்கினேன். ஏன்னா என் வீட்டுக்கார் வந்தாருன்னா அவர் வாட்டில் அள்ளி போட்டுட்டு வந்துடுறாரு. நம்மளால் அதை சமைக்கவே முடியல. நான் சொல்லி தான் அவரை கூட்டிகிட்டு வந்திருந்தேன், நான் வாங்க சொல்கிறத மட்டும் வாங்குங்க, என்னால் சமைக்கவே முடியலைன்னு சொல்லிட்டு. சரி நீ ஏன் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து இந்த வாரம் காய்கறிகளை எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணேன். பூசணிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். $1 தான். $1, $2 இந்த மாதிரி விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை வந்து வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும்.
கீரை நிறையா வாங்கலை, ஒரு 2 கட்டு மட்டும்தான் கீரை வந்து வாங்கினோம். ஏன்னா கீரை சமைச்சு சமைச்சு ரொம்ப சலிச்சு போன மாதிரி இருந்தது. பட் கீரை சாப்பிட்டோம்னா நல்லா நம்ம ஹெல்த் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுங்க. நம்ம ஃபேஸ் எல்லாம் நல்லா க்ளோ ஆகுது, நல்லா கலர் இம்ப்ரூவ் ஆகுது. ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவேன் முன்னாடிலாம். ஆனால் அந்த கீரை அதிகமாக சாப்பிட போகும்போது நமக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கிற மாதிரி உண்மையாகவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்குது. கண்டிப்பாக வந்து எல்லாருமே கீரை சாப்பிடுங்க. கீரை ரொம்ப பெஸ்ட்டு, விலையும் ரொம்ப சீப்பாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த இது பேர் என்ன, பழுப்பாவக்கான்னு சொல்லுவாங்கள்ல, அது இருந்தது. பட் இந்த காய் வந்து டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் மாதிரியே தான் இருக்குது, ஆனால் கசப்பு இல்லாமல் இருக்குது. இதோட பிஞ்சு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப முத்தலாக இருக்குது, அது ரொம்ப பழுத்தும் இருந்தது, அதோட நான் வாங்கலை. தக்காளி வாங்கிட்டு இருந்தாங்க ஹஸ்பண்ட். எவ்வளோ வெரைட்டியில் தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு இருக்கும். தக்காளி தான் இருக்கிறதுலே விலை ரொம்ப கூட. இங்கே பாருங்கள், கத்தாழை செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இது விலைக்கு வச்சுருக்காங்களா இல்லை கடைக்கு வந்து கண் திருஷ்டிக்கு வச்சுருக்காங்களான்னு தெரியல. கண் திருஷ்டிக்கு வந்து நம்ம ஊரில் அந்த கத்தாழை செடியெல்லாம் வீட்டு முன்னாடி தொங்க விடுவாங்கல்ல, ஸோ இந்த ஊர்லேயும் இந்த பழக்கம் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரே கடையில் எல்லாம் வாங்க மாட்டோம், ஒவ்வொரு கடையில் ஒவ்வொன்றும் வாங்குவோம். ஏன்னா ஒவ்வொரு கடையில் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். ஸோ பீர்க்கங்காய் இந்த கடையில் கொஞ்சம் நல்லா இருந்தது, அதில் வந்து 2 வாங்கினோம். ஸோ கத்திரிக்காய் பாருங்களேன், எவ்வளோ பள பளன்னு இருக்குன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருந்தது. என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு அந்த கலரு, அந்த பர்பிள் கலரு. அப்புறம் மாங்காயிலேயே நிறைய வெரைட்டி இருந்ததுங்க. ரொம்ப சீப்பாக கிடைக்குது இப்போ மாங்காய். ஒரு கிலோவே $2 தான். எவ்வளோ பெரிய மாங்கான்றீங்க இந்த மாங்காயெல்லாம். வீடியோவில் பார்க்கும்போது சின்னதாக இருக்குது, பட் நேரில் பார்க்கும்போது நல்லா பெரிய பெரிய மாங்காங்க. நல்லா வாங்கி மாங்காய் ஊறுகாய் போட்டு வைக்கலாம். நாங்கள் பழமாக தான் வாங்கினோம். ஆதவுக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்குமா, நாங்கள் பழமாக ஒரு கிலோ வாங்கினோம், $2 தான். ஸோ காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படியே ஹோட்டல் கூட்டிகிட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் ஹஸ்பண்ட் எங்களை ஹோட்டல் கூட்டிகிட்டு போகல. ஏன்னா இந்த வாரம் நிறைய செலவுங்க, காருக்கே ரொம்ப செலவாகுது. ஏன்னா கார் நாங்கள் இங்கே ப்ரூனை நாட்டுக்கு வந்த உடனே செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினோம். நாங்கள் வாங்கின காரு எந்த வருஷம் மாடல்னு பார்த்தீங்கன்னா 2007 மாடல். இப்போ 2025, கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ எந்த அளவுக்கு ஒரு ஓல்டான கார் வாங்கியிருக்கோம் பாருங்கள். நாங்கள் ப்ரூனை நாட்டுக்கு வந்த புதுசில் வந்து எங்கள் கையில் வந்து நல்ல கார் வாங்குறதுக்கு அந்தளவுக்கு நிறைய காசும் இல்லை. ஏன்னா அப்போ தான் ஸ்டார்டிங்காக. ஸோ கையில் இருக்கிறத வச்சு ஏதாவது ஒரு கார் வாங்கிக்கலாம் அப்படின்ற பிளானில் தான் இருந்தோம். எங்கள் அவசரத்துக்கு அந்த டைமில் வந்து நல்ல காரும் கிடைக்கல, கிடைச்ச காரை வாங்கிட்டோன்னே சொல்லலாம். ஸோ வாங்கினதுலேருந்தே மாதம் மாதம் ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த வாரம் வந்து ரொம்பனே சொல்லலாம். ஹஸ்பண்டே ஒரு கட்டத்துக்கு மேலே வெக்ஸ் ஆகிட்டாங்க. ஏன் இந்த காரை வந்து அவசரப்பட்டு வாங்கினோன்னா, ப்ரூனை நாட்டுக்கு வந்த புதுசில் நாங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருந்தோம். அங்கேருந்து ஹஸ்பண்ட் வேலை பார்க்குற அந்த இடத்துக்கு யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு ஒரு 2 மந்த்ஸ் மட்டும்தான் டிரைவர் வந்து, அதாவது கார் வந்து அனுப்புவாங்க யூனிவர்சிட்டியிலேருந்து. 2 மந்த்ஸ் மட்டும்தான் நாங்கள் வந்து யூனிவர்சிட்டியிலேருந்து இந்த மாதிரி உங்களுக்கு கார் வந்து அனுப்புவோம், அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கார் வந்து நீங்களாக தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டாங்க.
அப்போ 2 மந்த்ஸாக நாங்கள் வந்து வாங்கின சேலரியை சேர்த்து வச்சுருந்தோம் கார் வாங்குறதுக்காக. ஸோ அப்போ எங்கள் கையில் இருந்த காசை வச்சு வாங்கின கார் தான் இது. எங்கள் கையில் இருந்த காசுமே இந்த கார் வாங்குறதுக்கும் கரெக்டாக இருந்தது. சரி ஓகே, கரெக்டான பட்ஜெட்டில் நம்மக்கிட்ட வந்து இந்த காரு வருது, நம்ம கையிலையும் இவ்வளோ தான் காசு இருக்குது, காரோட பட்ஜெட்டும் காரோட ரேட்டும் இவ்வளோ தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது, இதை வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சி தான் வாங்கினோம். பட் வாங்கும்போதே அந்த காரோட ஓனர் சொன்னாங்க, எந்த ஒரு ஃபால்ட்டுமே இல்லை, இது நல்ல காரு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே அப்படி தானே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் போக போக தான் ஒவ்வொரு ஃபால்ட்டாக வர ஆரம்பிச்சிச்சு. நாங்களுமே கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம புது காருமே வாங்கினாலுமே 3 months once, 6 months once வந்து சர்வீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சர்வீஸ் பண்ணாமல் காரெல்லாம் நம்ம வச்சுருக்கவே முடியாது. முன்னாடி எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக செலவாகாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் செலவாகும். இப்போ பார்த்தா ரொம்ப மோசமாக ஒன்று ஒன்றா அப்படியே ஃபால்ட் ஆகிக்கிட்டே வந்து வர்ற மாதிரி ரொம்ப வந்து இதாகிடுச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஹஸ்பண்ட் வந்து இந்த காரை விற்றுட்டு வேறு ஏதாவது ஒரு கார் வாங்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டோம். புது காருமே இங்கே வந்து கிடைக்குங்க, வாங்கலாம். ஆனால் நம்ம ஊர் காசை விட இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம ஊரில் ஒரு கார் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு வாங்குறோன்னா இங்கே வந்து ஒரு 3-4 லேக்ஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும். ஆனால் வெளிநாடுகளை பொறுத்த அளவுக்கு புது கார் வாங்குறத விட பழைய கார் வாங்குறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா நம்ம இங்கே பர்மனெண்ட்டாக இருக்க போகிறதில்ல. கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம எங்கேயாவது மூவ் ஆகி தான் போவோம். சொந்த நாட்டுக்கு போவோம், இல்லைன்னா வேறு எங்கேயாவது வேலை கிடச்சி மூவ் ஆகி போயிடுவோம். அந்த டைமில் நம்ம புது காரை வாங்கி சேல் பண்ணோன்னா ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் விற்கிற மாதிரி இருக்கும். ஸோ செகண்ட் ஹேண்டில் இந்த மாதிரி கார் வாங்கும்போது நம்ம யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணிவிட்டு விற்றுட்டு போகிறது, அந்த மாதிரி தான் எல்லாருமே பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வாங்கினோம். பட் ஒரு சில நேரங்கள் வந்து கார் இந்த மாதிரி பண்ணும்போது கஷ்டமாக தான் இருக்குது, நிறைய செலவு வைக்குதுன்னு. வேறு என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கடந்து தான் போகணும்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்ருக்கோம். ஸோ இந்த காய்கறி எல்லாம் தாங்க நான் வந்து வாங்கினேன். பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், நல்லா நாட்டு கத்திரிக்காய் கிடச்சிது. இல்லை என்னக்கா போட்டு சாப்பிடணுன்னு தான் நான் வாங்கினேன். இது வந்து கூறு கட்டி மாதிரி வச்சுருந்தாங்க, ஒரு பிளேட்டு $1 சொல்லிட்டு நான் 2 பிளேட் வாங்கினேன். நல்லா நாட்டு கத்திரிக்காய் கிடச்சிது. அதுக்கப்புறம் மாம்பழம், ஸ்வீட் கார்னு, சவு சவு, அப்புறம் புடலங்காய், அப்புறம் அந்த பச்சை பயறு இருக்குது பாருங்கள், அது வாங்கினேன். தக்காளி, பூசணிக்காய், இதெல்லாம் தான். அப்புறம் கீரை, இது மட்டும்தான் வாங்கினேன். ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டேன், நிறையா வாங்குகிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க, நம்மளால் சமைக்க முடியலைன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி பிளான் வந்து சமையல் பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் மீல்ஸ் தான் பண்ண போகிறேன். நான்வெஜ் மீல்ஸ் பண்ணுறதை விட வெஜிடேரியன் மீல்ஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு டேஸ்ட்டுமே வந்து வெஜ்ஜு தான் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது இப்போல்லாம். ஏன்னா நான்வெஜ்ஜு சமைச்சு சமைச்சு ரொம்ப போர் அடித்த மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்னும் வாங்கிட்டு வந்துருந்தோம். ரொம்ப சீப்பாக கிடச்சிது ஸ்வீட் கார்னு. ஒரு கார்னே 50 cents தான். அதில் ஒரு 4 கார்ன் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஒரு கார்னை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 3 கார்னை வந்து அவிச்சேன். ஏன்னா எல்லாருக்குமே ஸ்வீட் கார்ன் ரொம்ப பிடிக்குமா, அதனால தான். வீட்டுக்கு வந்த உடனேயே இந்த காய்கறிகள்லாம் எடுத்து வச்ச உடனே முயல் வந்துட்டார், எனக்கு ஸ்வீட் கார்ன் அவிச்சு தாங்கம்மான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் காய்கறி சாம்பாருக்கு நறுக்கலான்னு எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அவன் ஃபஸ்ட்டு அதை கேட்ட உடனே சரி அதை வேக வச்சு கொடுத்துட்டு வேலையை ஆரம்பிப்போன்னு ஆரம்பிச்சாச்சு.
அந்த கார் வாங்கின டைமில் வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் வந்து கடனாக உங்களுக்கு காசு தரேன், அதை வச்சுட்டு அதிகமான ரேட்டில் வர்ற காரை வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. பட் எங்களுக்கு கடன் வாங்கி ஒரு காரை வாங்குறதுல எங்களுக்கு உடன்பாடே இல்லை. நானும் சரி என் ஹஸ்பண்டும் சரி, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் வாழணும் அப்படின்ற ஒரு கொள்கையோடு வாழ்கிற ஆட்கள் நாங்கள் ரெண்டு பேருமே அப்படி தான். ஒரு பொருளை வாங்குறதுக்காக ஒருத்தவங்க கிட்ட போய் கடன் வாங்கி அதை வாங்கணும் அப்படின்னு எந்த காலத்துலையும் நினைக்கவே மாட்டோம். ஏன்னா கடன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, நம்ம நிம்மதியவே கெடுத்துரும். ஏன்னா கல்யாணம் ஆன புதுசுலலாம் எங்களுக்கு வந்து நிறைய கடன் இருந்தது. எங்களுக்கு மீன்ஸ் நான் வாங்கலை, என் ஹஸ்பண்ட் வந்து அதுவுமே அவங்க தேவையில்லாமல் வாங்கலை. அவங்க வீடு, நாங்கள் ஊரில் வீடு கட்டினோம், இந்த மாதிரி அவங்க படித்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எந்த சப்போர்ட்டுமே கிடையாது, எல்லாமே என் ஹஸ்பண்டு தான். என் ஹஸ்பண்டெல்லாம் ஒரு சில விஷயங்களை நினைக்கும் போது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். யாரோட சப்போர்ட்டுமே கிடையாது, அவங்க அம்மா அப்பாவோ எதுவுமே கிடையாது. எல்லாமே சுயமாக அவங்களா படித்து அவங்களா வீடு கட்டி, ஈவன் கல்யாணம் கூட அவங்களா சம்பாரித்து அவங்களா தான் பண்ணாங்க. ஸோ என் ஹஸ்பண்டுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பிஹெச்டி கைடு ஒரு சார் இருக்காங்க. ஸோ அவங்க தான் என்னோடய வீடியோஸை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ சுயமாகவே எல்லாமே பண்ணனால கொஞ்சம் கடனும் இருந்தது. அவங்க பிஹெச்டி கைடு கிட்ட தான் வந்து கடனுமே வாங்கியிருந்தாங்க. ஸோ அதையே நாங்கள் வந்து அடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். ஏன்னா ஆரம்பத்தில் என் ஹஸ்பண்டுக்கு வேலை இல்லை. ஃபஸ்ட்டாக நாங்கள் கடனை அடைச்சிட்டு தான் நமக்கான தேவைகளை எல்லாமே வாங்கணும் அப்படின்றத முடிவு பண்ணோம். அப்போவே வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரு முடிவெடுத்தா இருந்தோம், நம்மளோட தேவைகளுக்காக வந்து ரொம்ப அதிகமாக கடனே வாங்கக்கூடாது, நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அந்த காரையே வந்து வாங்கினோம். இப்போ வந்து தோணுது, பேசாமல் அந்த ஃப்ரெண்டு அவங்க கடன் தரேன்னு சொன்னாங்களே, அவங்கக்கிட்ட அந்த கடனை வாங்கி காரே வாங்கியிருக்கலாமே அப்படின்னு வந்து தோணுது. அதாவது மனசு வந்து குரங்கு மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் வந்து தோணுது. பட் நாங்கள் அப்போ யோசிக்கலை இந்த கார் வந்து இந்த மாதிரி மக்கர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்ற மாதிரி போயிட்டு தான் இருக்கணும். இப்போ ஹஸ்பண்ட் ஒரு முடிவை எடுத்துட்டாங்க, இந்த காரை வந்து விற்றுட்டு இன்னொரு கார் வேறு ஏதாவது கொஞ்சம் நல்ல கார் கிடச்சிதுன்னா வாங்கலாம். அதுவுமே செகண்ட் ஹேண்டில் தான் வாங்க போகிறோம். ஏன்னா புது காரெல்லாம் இங்கே யோசிக்கவே முடியாது. ஏன்னா இங்கே பெர்மனெண்ட் இல்லை பார்த்தீங்களா. அதனால் இங்கே உள்ள லோக்கல் புரூனையில் இருக்கிறவங்க ஒரு சில பேர் ஹஸ்பண்டுக்கு தெரியும், ஹஸ்பண்டோட வேலை பார்க்குறவங்க அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருக்காங்க, ஏதாச்சும் நல்ல கார் வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே செகண்ட் ஹேண்டு கார் வந்து ரொம்ப ஈஸியாகவே வாங்கலாம். இந்த நாட்டில் வந்து கார் புழக்கம் அப்படின்றது அதிகமாக தான் இருக்கும். இங்கே லோக்கல் புரூனை வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா 3 காரு 4 காருன்னு வச்சுருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இண்டிவிஜுவலாகவே கார் இருக்கும். ஸோ அதனால் கார் வாங்குறது ஈஸி தான். ஆனால் நல்ல காராக பார்த்து வாங்குறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஸோ நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு ப்ரே பண்ணிக்கோங்க நல்ல கார் கிடைக்கணும்னு சொல்லிட்டு. மாலத்தீவில் இருந்து அபர்ணான்னு ஒரு சிஸ்டர் ஹாய் சொல்ல சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஹாய் அபர்ணா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்ப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள்லாம் என்னோடய வீடியோஸை பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து என் கூட யாராவது பேச மாட்டாங்களா அப்படின்லாம் நான் ஏங்கியிருக்கேன். இப்போ என்னோடய வீடியோஸை பார்த்து எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க? எனக்கு சில நேரங்களில் உங்களுக்குலாம் ரிப்ளை பண்ண முடியலன்னு தான் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் வர்றதுனால என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. ஏன்னா வீட்டு வேலை, யூடியூப்பு, பசங்க அப்படின்னு இருக்கிறனால. ஸோ உங்களுக்கு பெரிய பெரிய ஹாய். நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? கண்டிப்பாக நான் எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்கள். ஸோ இப்போ வாங்க சாம்பார் வைக்க போயிடலாம். சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் நறுக்கி வச்சாச்சு. சாம்பார் நான் இப்படி தாங்க வைப்பேன். பாசிப்பருப்பு போட்டு தான் வைப்பேன். துவரம்பருப்பு உங்களுக்கு போடுறதுனாலும் போட்டு வச்சுக்கோங்க. இங்கே புரூனையில் கிடைக்கிற துவரம்பருப்பு நம்ம ஊர் மாதிரி இருக்காது. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பெரிய பெரிய பருப்பாக இருக்கும். அதோட டேஸ்ட்டுமே எங்களுக்கு ரொம்ப பிடிக்காதுங்க. அதனால் அதிகமாக நான் துவரம்பருப்பு போட்டு வைக்க மாட்டேன். பாசிப்பருப்பை குக்கரில் போட்டு தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் சாம்பாருக்கு போடுற காய்கறிகளை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுக்கிடலாம். இந்த காய்கறிகளை பருப்போடையும் போட்டு வேக வைக்கலாம். பட் குழஞ்சி போயிடுது குக்கரில் போடையில் ரொம்ப. அதனால தான் தனியாக வந்து வேக வச்சேன். அதை ஒரு 10 நிமிஷம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பருப்பை கொட்டி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சாம்பார் வந்து ரெடி. நான் இப்படி தான் சாம்பார் வைப்பேன். இப்படி வச்சா நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றியுமே வைக்கலாம். ஃபைனலாக இறக்கையில் தேங்காய் அரைச்சி போடணும். நான் தேங்காய் போடாமல் சும்மா தான் வச்சேன். ஏன்னா தேங்காய் போடாமையே சாம்பார் நல்லா திக்காக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய் இருந்தது பார்த்திங்களா, அதை எண்ணெய் காய் போடலான்னு சொல்லிட்டு அதை நறுக்கலான்னு பிளான் பண்ணிட்டேன். எவ்வளோ காய்கறி வேஸ்ட்டுகள் வந்து ஒரு நாளைக்கு வருதுங்க நம்ம யூஸ் பண்ணுறது. அதே நம்ம ஊராக இருந்தால் நல்லா செடி வளர்த்து அதுகளுக்கு உரங்களாக போட்டுடலாம். பட் இங்கே செடி எந்த செடியுமே நல்லாவே வர மாட்டேங்குது. இருந்தாலுமே இந்த காய்கறி வேஸ்ட்டை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா மண்ணோட வளத்தை வந்து கூட்டிகிட்டு தான் இருக்கோம். ஹஸ்பண்ட் வந்து மண்வெட்டியை வச்சு தோண்டி தோண்டி புதைச்சிருவோம். அதுவுமே நல்ல உரம் தான் இல்லையா? அதுக்கு மேலே நம்ம ஏதாவது ஒரு செடி வச்சோம்னா சூப்பராக வளருங்க. இது மாதிரி ஒரு ஆர்கானிக் உரம் எதுவுமே இல்லை. பட் நாங்கள் செடி வைக்கிறதில்ல. ஏன்னா இங்கே எங்கள் வீட்டை சுற்றி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து இந்த கார்டன், அது வந்து செயற்கையாகவே உருவாக்கப்பட்ட ஒரு கார்டன் தான். புல் வளர்கிறதுக்காக, வீட்டுக்கு முன்னாடி புல் வளர்ந்துச்சுன்னா அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக கீழே வந்து மண் வந்து நார்மலாக தான் இருந்திருக்கு. அதுக்கு மேலே வந்து ஒரு ரெடிமேடாக ஒரு மண்ணை வந்து கொட்டியிருக்காங்க இந்த புல்லை வளர்க்குறதுக்குன்னே. அந்த மண்ணு தான் வந்து நல்லாவே இருக்க மாட்டேங்குது. ஒரு மாதிரி களி மாதிரி இருக்குது. அதனால தான் செடியை வளரவே விட மாட்டேங்குது. மழை பெஞ்சாலுமே தண்ணியை நல்லா உறிஞ்சி வச்சுக்கிறது, களிமண் மாதிரி. அப்போ மழை பெஞ்சுன்னா ரொம்ப தண்ணி தேங்கி சொத சொதன்னு இருக்கா, அந்த செடியவும் வளர விட மாட்டேங்குது, அழுகி போயிடுது. நானும் எவ்வளவோ செடி வாங்கி கருவேப்பிலெல்லாம் செடியில் வச்சுருந்தேன், என்னென்னமோ செடியெல்லாம் வச்சுருந்தேங்க. ஆனால் ஒன்றுமே வரல. ஒரு கட்டத்துக்கு மேலே என் ஹஸ்பண்ட் தான் கண்டுபிடிச்சாரு, இந்த மாதிரி ஒரு சூழலில் இருக்குது இந்த மண், அதனால வராது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் அந்த செடி வைக்கிறதே விட்டுட்டேங்க.
ஸோ கத்திரிக்காவும் நறுக்கிட்டேன். எங்கள் ஊர் சைடில் நாங்கள் எண்ணெய்க்காய் போடுவோம். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுறது இது. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு வெங்காயம், பட்டை மிளகா, காரத்துக்கு ஒரு 2 பட்டை மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த கத்திரிக்காவை எடுத்து போட்டோன்னா ஒரு ஆர்வ கோளாறுல நிறைய கத்திரிக்காய் போட்டு எண்ணெய்க்காய் பண்ணிட்டேன். நல்லா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் பார்த்துட்டு, என்னடி எல்லா கத்திரிக்காயும் போட்டு வச்சுருக்க, கொஞ்சமாவது வச்சுருக்க கூடாதா அப்படின்னு. இல்லை, நீங்கள் நல்லா சாப்பிடுவீங்கள்ல, அதனால தான் இப்படி பண்ணேன்னு சொன்னேன். அவருக்கும் இந்த எண்ணெய்க்காய் ரொம்ப வந்து பிடிக்கும். எங்கள் அம்மா ஊரில் போட்டு கொடுப்பாங்க, வீட்டுக்கு வந்தாங்கன்னா கத்திரிக்காய் எண்ணெய்க்காய் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா இந்த மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் போட்டு கொடுத்தாங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதனால நிறையா பண்ணேன், அவரும் சாப்பிடுவாருன்னு. ஆனால் நிறையாவே வந்து மிஞ்சி போச்சு. நைட்டு வந்து அந்த சாம்பாரோட சூடு பண்ணி வச்சுட்டேன். சாம்பாருமே நிறையா தான் வச்சுருந்தேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை சமைச்சு வச்சோன்னா சனிக்கிழமை பசங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, மதியம் லஞ்ச் வர வந்துடும் சாம்பார், கெட்டு போகாது இல்லையா? ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க மாட்டேங்க நான், இது வெளியில் தான் வைப்பேன். சூடு பண்ணி வச்சாலே கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ 2 நாளைக்கு வர்ற மாதிரியே வச்சுட்டேன், அடிக்கடி குழம்பு வைக்க முடியலன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா உட்காந்து சாப்பிட்டாச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. இதோட ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் இந்த பிளேட்டில் சாப்பாடெல்லாம் வச்சு. அப்போ எல்லோரும் ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க சாம்பார் ரொம்ப தண்ணியாக இருக்குன்னு. இது சாம்பாரில் உள்ள தண்ணி இல்லை, கீரையில் உள்ள தண்ணி. கீரையை வதக்கும் போது கொஞ்சம் வேகிறதுக்காக தண்ணி ஊற்றினேன், அது கீரை தண்ணி ஆயிடுச்சு. அந்த கீரையை வைக்கும்போது அந்த கீரையில் இருந்த சாறு தான் ஃபுல்லாக பிளேட் ஃபுல்லாக வந்தது. அதுதான் சாம்பார் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தண்ணியாலாம் இல்லை, திக்காக தான் இருந்தது. எனக்கு சாம்பாரோட அந்த பிலிம்பி ஊறுகாய் போட்டு வச்சுருந்தேன், அதை வச்சு சாப்பிட்டேன். ஹஸ்பண்டு கொடுத்தேன், அவர் வேணான்ட்டார். நல்ல ஒரு லஞ்ச் மீல்ஸ் வந்து சாப்பிட்டாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் போட்டு சாப்பிட்டு. ஸோ இப்படி தான் எங்களுக்கு நேற்று டே போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.